அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆன்மீகத்தில் தியானத்தில் புத்தரை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. தியானத்தை உலகம் முழுவதும் அறிந்து கொள்ள வைத்ததில் முக்கிய பங்கு வகிப்பவர் புத்தர். புத்தரின் அடிப்படையில் அறிந்து கொள்வது நம் வாழ்வில் இன்ப துன்பங்களிலிருந்து சற்றே விலகி இருக்க உதவும். புத்தரை பொறுத்தமட்டில் இவ்வுலகில் நாம் சந்திக்கும் எல்லாமே, எல்லா பொருளும், எல்லா மனிதர்களும், எந்த ஒரு வாழ்க்கை சூழ்நிலையும் எல்லாமே கணப்பொழுதே மற்றும் மாறக்கூடியவை, அழியக்கூடியவை. இரண்டாவது, ஆசையே துன்பத்தின் காரணம். இதை நீங்கள் நடைமுறை வாழ்க்கையில் பார்த்திருப்பீர்கள். ஆசைக்கு வாழாமல் தேவைக்கு வாழ்தல் மிகவும் முக்கியம். பல்வேறு தியான முறைகளை புத்தர் கற்று பயிற்சி செய்து பார்த்துவிட்டு விபாசனா என்னும் தியான முறையை நமக்கு அறிவுறுத்துகிறார். விபாசனா தியானம் எந்த காலத்திற்கும் எந்த சூழலுக்கும் எந்த ஒரு மனிதருக்கும் பொருந்தும். இதில் வெறுமனே சுவாசத்தை கவனித்தல் போதுமானது. பிராணாயாமம் போல சுவாசத்தை மாற்றவோ அடக்கவோ தேவையில்லை. விபாசனா தியானத்தை பயிற்சி கொடுக்கும் இடங்கள் நம் தமிழ்நாட்டில் நிறைய இருக்கின்றன. வாய்ப்புள்ளவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி வாய்ப்பு இல்லாவிட்டால் நாம் நமது வீட்டிலேயே ஒரு இடத்தில் அமைதியாக அமர்ந்து சுவாசத்தை கவனித்து பழகலாம். சுவாசம் என்பது வெளி சுவாசம், மூச்சில் மூக்கிலிருந்து வெளியே வரும் சுவாசம், மீண்டும் மூக்கின் உள்ளே நம் நெஞ்சின் உள்ளே சென்று வருகின்ற சுவாசம், இவை இரண்டையும் அமைதியாக கவனித்து பழகும்போது மூச்சு மெதுவாக சீராக இயங்கத் தொடங்கும். சுவாச ஓட்டம் சீரானால் மனதின் எண்ண ஓட்டங்களும் சீராகி மெதுவாகி நாட்பட பயிற்சி செய்யும்போது கிட்டத்தட்ட மனம் இல்லாத ஒரு நிலைக்கு நாம் செல்வோம். அந்த நிலையில் அடைவோர் எல்லாருமே புத்தர் தான். முயற்சி செய்யுங்கள். வாழ்த்துக்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.